ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து விஜய் வந்து அப்படியே தாத்தா கிட்ட பேசினே இருப்பாங்க. என்னடா விஜய், நீ ரொம்ப அளவுக்கு மீறி சந்தோஷமாக இருக்கிற. நம்ம தாத்தா இன்னொன்று சொல்லட்டுமா, காவேரி வந்த உடனே இன்னொரு சந்தோஷம் இருக்குது. நம்ம என்னடா சொல்லுடா, தாத்தாவை ரொம்ப சர்ப்ரைஸ் எல்லாம் பண்ணாதடா, மனசெல்லாம் தாங்காதடா. நம்ம இல்லை தாத்தா, என்ன தாத்தா நீங்கள் அப்போ காவேரியை பார்த்து கண்டுபிடிக்கலையா? அன்னும் போது நீங்கள் கண்டுபிடிக்கலனா கூட பரவாயில்ல, பாட்டி காவேரியை பார்த்து கண்டுபிடிக்கலையே தாத்தா, அதுதான் தாத்தா என்னால் தாங்க முடியலன்னும் போது, டேய் போதும் படுவா பையா சொல்கிறான்னும் போது, ஆஹா இப்போல்லாம் சொல்லிவிட்டு அது சுவாரஸ்யம்லாம் கம்மியாயிடும் தாத்தா, காவேரி வரட்டும், காவேரி வந்த பிறகு உங்களுக்கு எல்லாம் சொல்கிறாரு. டே தாத்தாக்கு டென்ஷன் வைக்காதடா, எனக்கு தலை வலிக்குதுடான்னும் போது, டென்ஷனோடு இருங்க தாத்தா, அப்போ தான் அதை கேட்கும் போது அவ்வளோ சந்தோஷப்படுவீங்கன்னும் போது, ஏ கல்யாணி என்னாடி இவன் சொல்கிறானுமோ, எனக்கு என்ன தெரியும், நீ உண்டு உன் பேரன் உண்டு போங்கப்பான்ட்டு அப்படியே பாட்டி உள்ளுக்கு போயிடும் போது விஜய் வந்து சொல்லுவார், சரி தாத்தா நான் கிளம்பட்டோமான்னும் போது, சரி எப்போவுமே போயிட்டு வரேன்னு சொல்கிறான்ட்டு தாத்தா வந்து விஜய்க்கு அவ்வளோ அன்பாக புத்திமதி சொல்கிறாருங்க. சப்போர்ட் பண்ணுங்கள்.